அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அதிரடி அறிவிப்பொன்றை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளவாங்க. இன்றைய நேரலையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் எதிர்வருகின்ற மாகாண சபை தேர்தலில் போட்டியிடப் போவதாக அறிவித்தல வந்து சொல்லியிருக்கிறாரு. அது மட்டுமில்லாமல் தன்னுடைய இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு சகோதரி கௌசல்யா அவர்களை வந்து அமர்த்தி விட்டு அதுக்கப்புறமாக மாகாண சபை தேர்தலில் போட்டியிட போகிறேன் அப்படின்ற ஒரு கருத்தை சமூக ஊடகத்தில் வெளியிட்டிருக்கிறார். அண்மையில் ஐரோப்பா பிரயாணத்தை மேற்கொண்டிருக்கின்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சுவிஸ், ஜெர்மன், பிரான்ஸ் இப்படி என்று சொல்லி ஐரோப்பா நாடுகளில் ஒவ்வொரு இடம் தான் மக்கள் பிரதிநிதிகளை சந்திப்பது, மக்களை சந்திப்பது, தன்னுடைய ஆதரவாளர்களை சந்திக்கின்ற விஷயங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அண்மையில் கூட ஒரு கருத்தினை பகிர்கின்ற பொழுது அந்த கருத்து முரணான ஒரு விஷயமாக பேசப்பட்டு இன்று அதுக்கு பொது வழியில் டாக்டர் அர்ச்சுனா பகிரங்கமாக மன்னிப்பு கூற கேட்டிருந்தார். தன்னுடைய கருத்து உங்களுடைய மனசை நோகடிக்கின்ற வகையில் இருந்திருந்தால் தான் அதுக்கு மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது தடவையும் தெளிவாக கேட்டிருக்கிறார். நான் அந்த வீடியோ கூட என்னுடைய யூடியூப்பில் பகிர்ந்துக்க நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இப்போ எதிர்வருகின்ற மாகாண சபை தேர்தல் அடுத்த வருடம் மார்ச் மாதத்துக்கு உள்ள வந்து நடத்த வேண்டும் அல்லது நடத்துவோம் அப்படின்னு சொல்லி பிரதமர் ஹரணி அவர்கள் சொல்லியிருக்கார். நாங்கள் இதில் வந்து எந்த இழுத்தடிப்பும் செய்ய விரும்பவில்லை. நாங்கள் நிச்சயமாக இந்த மாகாண சபை தேர்தலை சொன்னது போல நாங்கள் நடத்துவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த மாகாண சபை தேர்தல் இவ்வளவு காலமும் எப்படி இருந்தது அப்படின்றதை தாண்டி இனி வருகின்ற காலம் இந்த மாகாண சபை தேர்தல் வெகு விறுவிறுப்பாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஏற்கனவே நடந்த மாகாண சபை தேர்தலில் இளைப்பாறிய நீதிபதி இளஞ்செழியன் ஐயா இல்லை விக்னேஸ்வரன் அவர்கள் வந்து மாகாண சபை தேர்தலில் கேட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் சட்டத்தரணி மணிவண்ணன் அவர்கள் வந்து மாகாண சபையினுடைய முதல்வராக இருந்தார். அதுக்கப்புறமாக அவர் குறிப்பிட்ட காலங்கள் இருந்த பொழுது அவருடைய அபிவிருத்தி பணிகள் எல்லாம் இப்படி நடந்தது, இந்த ஆரிய குளம் அதனுடைய திருத்த பணிகள், இப்படி நிறைய விஷயங்களை வந்து செய்ததுகள், அதற்கு பின்னாடி இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இன்று வரை தெரியும். ஆனால் இன்று வரை எங்களுடைய யாழ்ப்பாணம் அல்லது இந்த வடபகுதி முன்னேறி இருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை. யார் மாகாண சபையினுடைய முதல்வராக வந்தாலும் சரி, வடமாகாணத்தினுடைய முதல்வராக வந்தாலும் சரி, இங்கே யாருக்குமே வந்து எங்களுடைய வடபகுதியை சரியான வகையில் முன்னேற்ற போவதாக இல்லை. இந்த வடமாகாணத்தினுடைய முதல்வராக வருவதற்கு இப்போ அடுத்த கட்டமாக நிறைய பேர் போட்டி போட்டு கொண்டிருக்கிறார்கள். தமிழரசு கட்சியினுடைய சுமந்திரன் அவர்கள் போட்டி போட்டு கொண்டு இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இதர கட்சிகளாக இருக்கிற MP Gajendrakumar அவருடைய கட்சியாக இருக்கலாம், அல்லது வந்து அடுத்தது அடைக்கலநாதன் அவர்களுடைய கட்சியாக இருக்கலாம். இப்படி நிறைய கட்சிகள் வந்து இந்த மாகாண சபை தேர்தலில் போட்டி போடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றன. இதை சம்பந்தமாக அண்மையில் கூட டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இந்த மாகாண சபை தேர்தலில் வந்து நிறைய கட்சிகள் கேட்கின்ற பொழுது வாக்குகள் சிதறுகின்ற விஷயங்கள் சம்பந்தமாக தன்னுடைய வலையொலியில தெளிவாக விளங்கப்படுத்தியிருந்தார். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வடபகுதியை பொறுத்தவரையில் NPP அரசாங்கத்தினுடைய ஆட்சி வர வேண்டும் இந்த வடமாகாணம் மாகாணத்துக்குள்ள அப்படின்ற ஒரு நோக்கத்தில் NPP அரசாங்கத்தினுடைய உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வடமாகாணத்தில் வந்து எவ்வளவுக்கு தாங்கள் வேரூன்றி நிற்கலாம் அப்படின்றத வந்து வெளிநாடுகளுக்கு காட்ட வேணும், இந்த IMF காட்ட வேணும். இதற்காக வந்து தொடர்ச்சியாக அங்கே பணியாற்றுகின்ற விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்குது. இதில் எங்களுடைய வடபகுதி அல்ல வடபகுதியை சேர்ந்த மக்கள் ஒரு ஓரளவு ஒரு பகுதியினர் NPP அரசாங்கத்தினுடைய பக்கம் அல்ல அரசாங்கத்தினுடைய பக்கம் சாய்ந்து விட்டார்கள் அப்படின்றதையும் வந்து இந்த இடத்துல சொல்லத்தான் வேணும். வேறு எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இதர கட்சிகளாக இருக்கிற தமிழ் கட்சிகள், அது மட்டும் இல்லாமல் புதிதாக வரப்போகின்ற சுயேட்சை குழுக்கள், இவைகள் எல்லாவற்றுக்குமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாக்கு வீதம் வந்து பிரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் NPP அரசாங்கத்தை தவிர UNP அரசாங்கத்தினுடைய உறுப்பினர்கள் கேட்பார்கள். அது மட்டும் இல்லாமல் முஸ்லீம் கட்சிகள் எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் இல்லாவிட்டாலும் இங்கால மன்னார் பகுதியில் வரும், அதே மாதிரி வவுனியா பகுதியில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முஸ்லீம்களுடைய கட்சிகள் வரும், அல்லது வந்து UNPயோடு சேர்ந்து கேட்கின்ற முஸ்லீம் கட்சிகளினுடைய வாக்குகள் வந்து அங்கே உடையப்படும். இப்படியே உடைகின்ற பொழுது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் வடமாகாணத்தினுடைய முதல்வராகணும் அப்படின்னு சொன்னால் 13 15 பேர் உறுப்பினர்களை கொண்ட ஒரு வெற்றியுள்ள ஒரு கட்சியாக இங்கே வர வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. இந்த வேளையில தான் இன்று கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் நீண்ட யோசனைக்கு அப்புறம், நீண்ட கால முடிவுக்கு அப்புறமாகத்தான் இன்று முடிவெடுத்திருக்கிறேன் மாகாண சபை தேர்தலில் வந்து போட்டி போடுவது அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலில் போட்டி போடுகின்ற பொழுது அல்லது பாராளுமன்ற தேர்தலில் வென்றதன் பின்னர் தான் வந்து 5 வருடம் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க மாட்டேன், 2.5 வருடங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்துவிட்டு ஏனைய 2.5 வருடங்கள் சகோதரி கௌசல்யாவிடம் இந்த பணியை கொடுத்து விடுவேன் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஏற்கனவே இது சம்பந்தமாக தன்னுடைய இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமாக சொல்லியிருந்தார். அதை இன்றும் தெளிவாக சொல்லியிருந்தார். அதாவது எதிர்வருகின்ற மாகாண சபை தேர்தலில் நான் போட்டி போடுகின்ற பொழுது இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை விட்டு அந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை சகோதரி கௌசல்யா கொடுப்பது மட்டுமில்லாமல் பாராளுமன்றத்தில் என்னென்ன விடயங்களை எப்படி பேச வேண்டும், எப்படி சிறப்புரிமையை எடுத்து பேச வேண்டும், அது சம்பந்தமான அத்தனை தெளிவூட்டல்களும் சகோதரி கௌசல்யா கொடுத்து விட்டு தான் மாகாண சபை தேர்தலில், வடமாகாண தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா மாகாண சபை தேர்தலில் முற்றுமுழுதாக இறங்கி களமாட போவதாக அவருடைய நேரலையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு. இல்லை, என்னுடைய ஒரு விஷயம் வந்து நான் இதில் இப்போ குறிப்பிட்ட வேண்டிய நிலைமையில் இருக்கிறேன். அதாவது மாகாண சபை தேர்தலில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கேட்பது அப்படின்ற விஷயம் ஏற்கனவே இங்கே வந்து முற்கூட்டிய திட்டமிடப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த விஷயங்களை அமைதியாக யாருக்குமே சொல்லாமல் கடந்து போவது என்னை பொறுத்தவரையில் நல்ல விஷயமாக நான் பார்க்கிறேன்னு சொன்னால், டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பொது வழியில் சொல்கின்ற பொழுது இதர கட்சியினர் அல்லது டாக்டர் அர்ச்சுனாவினுடைய எதிர்ப்பாளர்கள் அல்லது டாக்டர் அர்ச்சுனா இனி என்னென்ன செய்ய போறாருன்னு சொல்லி ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள் டாக்டர் அர்ச்சுனாவை வீழ்த்தி தாங்கள் மேலே வருவதற்கான வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதுக்கான வழிவகைகளை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓரளவுக்கு வந்து இந்த விஷயங்கள் வெளியில் வருகின்ற பொழுதும் ஏற்கனவே டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து அமர்த்தணும் அல்லது நசிக்கணும் என்று சொல்லித்தான் நீங்கள் நிறைய பேர் இப்போ போட்டி போட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதுல பெரிய மாற்று கருத்து இல்லை. அண்மையில் கூட இந்த கருத்துக்கள் வெளியிடப்பட்ட விஷயங்களில் திரிவுபடுத்தி அல்லது புனைவுபடுத்தி நிறைய விஷயங்களை வந்து சமூக ஊடகங்களில் போட்டு அல்லது எடிட் பண்ணி கட் பண்ணி பிரதி செய்து நிறைய விஷயங்களை வந்து சமூக ஊடகங்களில் போட்டு டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் மீது அவ்வளவுக்கு அவ்வளவு அவதூறுகள் பரப்பிய விஷயங்கள் இவைகளுக்கு பின்னாடி நான் ஏற்கனவே இந்த சம்பந்த வீடியோக்களில் பகிர்ந்திருக்கேன். அதாவது வந்து இது ஒரு திட்டமிட்ட சதியாக அல்லது வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து நசுக்குவதற்கான சதியாக அல்லது உள ரீதியாக அவரை நசுக்குவதற்கான ஒரு சதியாக இந்த சதிகள் வந்து பல வழிகளில் வந்து திட்டமிட்ட ரீதியில் வந்து பகிரப்படுகின்ற விஷயங்கள் வந்து காணக்கூடிய இருக்கிறது. இன்றும் இந்த அண்மையில் யூரோப்பில் வந்து சொல்லப்பட்ட ஒரு விஷயம் சம்பந்தமாக காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது அந்த வீடியோ பகிர்ந்திருந்த பொழுது என்னுடைய பக்க கருத்துக்களை நான் சொன்ன பொழுது அவ்வளோ பேர் அந்த கருத்துக்களை ஏற்றுக்கொண்டிருந்தாலும் ஒரு சிலர் வந்து தவறான கருத்துக்களை கூட நீங்கள் குறிப்பிடுகின்ற விஷயத்தை வந்து காணக்கூடிய இருக்குது. நான் திரும்ப திரும்ப சொல்கின்ற விஷயம்தான், நான் யார், என்னுடைய குடும்பம் யார், என்னுடைய மனைவி யார், என்னுடைய பிள்ளைகள் யார், என்னுடைய பிள்ளைகள் யாருடைய பிள்ளைகள், என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய பிள்ளைகள்னு சொல்லி எனக்கு தெரியும். இதை வந்து இன்னொருத்தர் தான் சொல்ல வேணும் என்ற அவசியம் இங்கே இல்லை. அதை விடுத்து இன்னொரு ஒரு விஷயம் வந்து அவர் பொது வழியில் வந்து மன்னிப்பு கேட்கிறாருன்னு சொன்னால் ஒரு விஷயத்தை வந்து மன்னிப்பை வந்தால் மனுஷன் இல்லை, நாங்கள் மன்னிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் தொடர்ந்து அதை பற்றி பேசுவோமா இருந்தால் நாங்கள் மனித குணம் அந்த மனிதருக்கு இருக்கின்ற ஆறறிவுக்குள்ளே வந்து நாங்கள் வர மாட்டோம் அப்படின்னு என்னுடைய தனிப்பட்ட விஷயம். இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாதவங்க உங்களோட தனிப்பட்ட விஷயம். அதனால் என்னை பொறுத்தவரை ஒருவர் வந்து பொது வழியில் சரி நான் இது செஞ்சது அல்லது பேசிய விஷயம் நான் தப்பு அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கப்புறமாக அதை கடந்து போகிறதான் ஒரு மனிதருக்குரிய குணமாக இருக்கும். தொடர்ந்து அதை பேசி கொண்டிருப்பது அல்லது அதை வந்து நாங்கள் திரும்ப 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 ரிவைண்ட் பண்ணி பார்த்து கொண்டிருப்பது அல்லது வந்து நாங்கள் இன்னொருவரை வந்து தாக்குவது அப்படின்றது வந்து இதுக்கு அர்த்தங்கள் வேறு வேறு வகைப்படும். ஒவ்வொருவரை பொறுத்தவரை ஒவ்வொரு அர்த்தங்களில் சொல்லுவார்கள். அந்த வகையில் வந்து இந்த விஷயத்தை வந்து கடந்து போகிறது என்னை பொறுத்தவரையில் நல்ல விஷயங்கள் அப்படி தான் நான் சொல்கிறேன். அப்படின்னு என்ன வந்து ஒரு சிலர் வந்து இதில் இழிவான வார்த்தை பிரயோகங்கள் பயன்படுத்தி நீங்கள் கமெண்ட் போட்டிருந்தீங்க, கருத்து போட்டிருந்தீங்க, பரவாயில்ல. அது உங்களுடைய தன்மையை வந்து அந்த கருத்துக்கள் வந்து காட்டுறது. நீங்கள் என்றால் யார் அப்படின்ற விஷயத்தை வந்து காட்டுகிறது. அதில் வந்து நான் உங்களை மறுப்பு கருத்துக்கள் சொல்லியோ அல்லது வந்து எனக்கு பிடிக்காத கருத்தை நான் ரிமூவ் பண்ணிட்டு போக போகிறேன். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சொல்லிக்கொண்டே தான் போக போகிறீங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த விஷயத்தை வந்து இப்படியே கடந்து போயிட்டு அடுத்த கட்டம் எங்களுடைய வடபகுதியினுடைய மாகாண சபை வெற்றியை வந்து நீங்கள் என்பிபி அரசாங்கத்திடம் கொடுக்க போகிறீங்களா, அல்ல இதர கட்சிகளிடம் கொடுக்க போகிறீங்களா, அல்லது வந்து டாக்டர் அர்ச்சனாவிடம் கையளிக்க போகிறீங்களா, அது உங்களுடைய பொறுப்பு. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கின்ற விஷயம், தான் வந்து வடமாகாண தேர்தலில் வந்து போட்டியிட போகிறேன் அப்படின்ற விஷயத்தை வந்து தெளிவாக சொல்லியிருக்கார். இந்த விஷயத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொண்டு இந்த டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வடமாகாண சபை தேர்தலில் வெற்றி பெற்றால் எங்களுக்கு அல்லது தமிழர்களுக்கு அல்லது வடபகுதி தமிழர்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்றத வந்து கொமெண்டில் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.